வணக்கம். 2019க்கு அப்புறத்துலேருந்தே ப்ரைவசி பற்றின விழிப்புணர்வு நம்ம மக்கள்கிட்ட ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனோட அந்த ஃப்ரண்ட் கேம் மேலே ஒரு ஒயிட் கலர் டேப் ஒட்டி யூஸ் பண்ணுவாங்க. இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தது. நமக்கே தெரியாமல் ஹேக்கர்ஸ் நம்மளுடைய ஃபோனையோ இல்லை லேப்டாப்பையோ ஹேக் பண்ணி அந்த ஃப்ரண்ட் கேம் மூலமாக நம்மளுடைய ப்ரைவேட் லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்தது. இதை சப்போர்ட் பண்ணுற விதமாக ஒரு சில பிராண்ட்ஸ் அவங்களுடைய அந்த வெப்கேமை தேவைக்கேற்ப மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா நீட்டாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த டைமில் பாப்அப் கேமராஸுமே கொஞ்சம் ஃபேமஸ் ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லலாம். ஒரு சிலர் இதை ஸ்க்ரீனுக்காக கேமராவை அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. பட் இன்னும் ஒரு சிலர் இதை நல்ல ஒரு ப்ரைவசி ஃபேக்டராகவும் பார்த்தாங்க. இது இப்படி இருக்கும்போது ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாம் லான்ச் ஆன டைம்லேருந்து, இந்த அப்ளிகேஷன் லான்ச் ஆன டைம்லேருந்து நம்ம மக்கள் இந்த ஒரு பர்டிகுலர் அப்ளிகேஷனை கண்டினியூஸாக இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரோட ஸ்மார்ட் ஃபோன் எடுத்து பார்த்தாலும் இந்த அப்ளிகேஷன் இல்லாமல் இருக்காது. இந்த அப்ளிகேஷன் நம்ம ஃபோனில் இருக்கிற டெக்ஸ்ட் மெசேஜ் அப்ளிகேஷனுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாகவே மாறிடுச்சு. நீங்கள் அந்த டெக்ஸ்ட் மெசேஜ் அப்ளிகேஷனை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதில் கடைசியாக நீங்கள் அனுப்பிச்ச மெசேஜ் என்னென்னு. ஆமாங்க, நான் WhatsApp பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம WhatsAppோட privacy policy பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். WhatsApp end to end encryption support எல்லாமே கொண்டு வந்த டைம்லேருந்தே நம்ம WhatsAppை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே டைமில் தான் Facebook அவங்களுடைய பிஸ்னஸ் மாடலை ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட் ஓரியன்டாக சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதுவே மக்களுக்கு ஒரு விதத்தில் கடுப்பாக தான் இருந்தது. இந்த டைமில் தான் Facebook WhatsAppை 19 பில்லியன் US dollars கொடுத்து வாங்கினாங்க. இது வரைக்கும் டெக் வேர்ல்டில் இவ்வளோ பெரிய அக்விசிஷன் நடந்ததில்லை. இந்த அக்விசிஷனுக்கு அப்புறத்துலேருந்தே WhatsApp use பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு, எப்போ நம்மளுடைய டேட்டா ஃபேஸ்புக்கு போகுமோ அப்படின்னு. இப்போது இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் WhatsApp அவங்களுடைய ப்ரைவசி பாலிசியை அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்கலாம், WhatsApp launch பண்ணப்போ இருந்த அவங்களுடைய பாலிசிக்கும் இப்போ இருக்கிற பாலிசிக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது. அவங்க இங்கிலீஷில் என்னெல்லாம் சொல்லியிருந்தாலும் அவங்க சொல்ல வர்றது நம்மளுடைய டேட்டாவை அவங்க ஃபேஸ்புக்கோட ஷேர் பண்ண போகிறாங்க. இதுதான் அவங்களுடைய பாலிசி அப்டேட். இந்த பாலிசி அப்டேட் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் பூரா இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே செம்ம கடுப்பாக இருந்தது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, WhatsAppோட காம்படிட்டர்ஸான டெலிகிராம் அண்ட் சிக்னலுக்கு மாற ஆரம்பித்தாங்க. இதை பார்த்து ஜெர்க்கான WhatsApp நம்மளுடைய WhatsAppோடைய ஸ்டேட்டஸில் அவங்களே ஒரு ஸ்டேட்டஸ் வர்ற மாதிரி பண்ணாங்க. அதில் என்ன அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா, எப்படி இந்த ப்ரைவசி பாலிசி நம்மளுடைய ப்ரைவசியை அஃபெக்ட் பண்ண போகிறது கிடையாது, எப்படி அவங்களால நம்மளுடைய சேட்ஸை ரீட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணுனது,
என்னென்ன பா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த ப்ரைவசி பாலிசியை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு May 15 வரைக்கும் டெட்லைன் இருக்குது. அப்படி இந்த பாலிசியை நம்ம அக்செப்ட் பண்ணலைன்னா நம்மளால் இதுக்கப்புறம் WhatsApp use பண்ண முடியாது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தொலைஞ்சு போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரைவசி பாலிசியை அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம WhatsApp use பண்ண தான் போகிறோம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.